ஒரு சிறந்த படைப்பு. இதுல என்னுடைய சங்கர் அவர்கள் குறிப்பிட்டது மாதிரி பெரிய எங்களுக்கெல்லாம் அந்த வாய்ப்பு கிடைக்கல. நாங்கள் அவருடைய பெரிய அன்பு பிள்ளைகளாக இருந்தும் நான்லாம் முதல் படத்திலேயே அவரோட இணைந்து வேலை செய்யணும்னு நினச்சேன். அந்த வாய்ப்பு பெற முடியல. தங்கர் கூட அலையிலெல்லாம் வேலை செஞ்சுட்டாரு. ஆனால் முதல் படத்திலே தம்பி சிவபிரகாஷுக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கிறது பெருசு. எங்கள் அப்பா இளையராஜா அவர்களோட பணியாற்றுறது. அவர் இசை ஞானி அப்படின்னு சொல்றதெல்லாம் ரொம்ப குறைவு. இது ஏன் அவர் இசை ஞானியா இருக்கணும்? அறிவு என்பது அறிவது, ஞானம் என்பது உணர்வது. இசையை அறிய முடியாது, உணரணும். அதனால அவரை இசை ஞானி என்று ஐயா கருணாநிதி அவர்கள் வச்சு அழைச்சதுனால அது இசை ஞானின்னு வந்துட்டது. அதையும் தாண்டி அவரை சொல்லணும்னா அவர் இசை இறைவன். இசை அமைப்பது இசையமைப்பாளர், இசையை அருளுவது. ஒரு இறைவன்கிட்ட போய் என்ன வேணாலும் கேட்பான் பாருங்க. இந்த தேர்வுல நான் வெற்றி பெற்றணும், எனக்கு அதிக மதிப்பெண்களை கொடுத்துரு, எனக்கு கை காலுக்கு நல்ல சுகத்தை கொடுத்துரு, எனக்கு நிறைய மூளையை கொடுத்துரு, எல்லாம் என்ன கேட்டாலும் கொடுத்துருன்னு நினைக்கிறான் பாருங்க. அப்படி கொடுக்கும்னு நம்பிக்கை உள்ள ஒன்றுக்கு பேர் இறை அப்படின்னு வச்சோம். நீ என்ன வேணாலும் கேளுங்க தந்துருவார். அப்ப இங்க கிராமத்துல இப்படி ஒரு பாட்டு போடுவார். நீங்க வேணா பாருங்க, உலகத்துல இப்படி ஒரு இப்படி ஒரு இசை இசை அறிவு கொண்ட, இசை ஆற்றல் கொண்ட ஒரு ஒரு மேதை பீத்தவன் பால்மரியட்டு மோசாட்டு எல்லாம் சொல்லுவாங்க. கொண்டு வந்து எங்க ஊர் படத்துக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் பின்னணி இசை வாசின்னு சொல்லுங்க, தெரிஞ்சிடும் யாரும் பெரிய மேதை. என்ன முத்துர போட்டு வாசிக்க சொல்லுங்க. தளபதின்னு ஒரு படத்தை எடுத்துக்கிறீங்க, ஒரே இசையமைப்பாளர், ஒரு மியூசிக் கம்போசர், ஒரு கம்போசர், ஒரு இசையமைப்பாளர், ஒருவரே இந்த படத்துக்கு இசையமைச்சிருக்காரு, இந்த பாடல்களை உருவாக்கியிருக்காருன்னு யாராவது ஒத்துக்கிட்டா சொல்லுங்க. எடுத்த உடனே ஒரு பாட்டு, சின்ன தாயவர் தந்த அந்த பாட்டு போகும். கொஞ்ச நேரம் அடி ராக்கம்மா கையை தட்டு சாங்கு சக்கு சக்கு சக்குன்னு போகும். அதுல அதுல வந்து தேவாரத்துல இருந்து ஒரு இதை போடுவாரு, கும்பிட்ட குரு ஒரு போடுவாங்க, சோபன அறிமுகத்துக்கு ஒரு இதை போடுவாரு. திருப்பி காட்டுக்குயிலு மனசுக்குள்ளே பாட்டுக்குன்னு ஒண்ணு போகும். திரும்பி சுந்தரி கண்ணால் ஒண்ணு போகும். யமுனை ஆற்றிலே ஈர காற்றிலே ஏ துய்யா துய்யா ஏ பீத்தவான் வா, மோசாட்டு வா, பால் மறிட்டு வா போற. அப்படி ஏழு பாட்டு போட்டு போட்டு விடாப்பா யாதிரிடுவான். யமுனை ஆற்றிலே ஈர காற்றிலே கண்ணனோடுதான் தேட. இவர் தான் சங்கு சக்கு சஜக்கு சக்கு, அதான் அவர் தான் கம்போசர். காட்டுக்குயிலு மனசுக்குள்ளே பாட்டு, அதான் கம்போசர். திருப்பி ஒருத்தர் சுந்தரி கண்ணாலூர், அது எல்லாம் ஒரே ஆளுன்னு சொல்லி அவன் உலகத்துல நம்பிட்டானே என்னை கேட்டு.
அது எங்கால தான் முடியும். இப்ப தோனி சிறந்த ஆட்டக்காரர் தான். ஆனால் அவருக்கு சென்னை சேப்பாக்கம் மைதானம் தான் சரியாக இருக்கும், மற்ற இடத்துல சரியா ஆட மாட்டார். அப்படிலாம் இல்லை, எங்கால எந்த திடல்ல விட்டாலும் அடிப்பார். நீ இது ஹோம் பிச்சும்பா, அது ஹோம் கிரவுண்டு தான். எங்க அப்பாவுக்கு எல்லா கிரவுண்டும் ஹோம் கிரவுண்டு தான். நீ நகைச்சுவையா படம் எடு, நீ ஏதாவது எடு, எல்லாத்துக்கும் இசைப்படுது. இது ஒண்ணு வேணா, நீ என்ன பண்ண, நாயகன் படத்தை திருப்பி நான் சொல்றேன், அந்த சீமா சொன்னதுக்காக ஒரு தடவை எடுத்த உடனே ஒரு சின்ன பையன் அவங்க அப்பா தொழிற்சங்கத்துல பாரு கொண்டு வாங்க, இங்கிருந்து இங்கிருந்து கருவிக்குள்ள இருந்து, அது ஃப்ரம் the கேமராங்கிறது, இங்கிருந்து ஓடுவான் ஒரு சின்ன பையன். ஓடும்போது தூத்துக்குடியிலிருந்து ஓடும்போது அப்படி தென்பாண்டி சீமையிலே தேரோடு வீதியிலே மான் போல வந்தவனே யாரடிச்சார். அந்த பாட்டுக்கு தாளம் இல்லை, வெறும் புல்லாங்குழல் தாரராரி அப்படியே போய் பொழுது அடைஞ்சிரும், பொழுது விடியும் மும்பையில படுத்து கிடப்பான். இதையெல்லாம் எங்க அப்பாட்ட சொல்ல வச்சுக்க, நீ எதையுமே மறக்க மாட்டேங்கிறாய்டா அப்படிங்கிறாரு. இல்லப்பா மறக்கிறதுக்கா பாக்குறது. இது ஒரு இது இசையே இல்லை. அண்ணன் கமலஹாசன் வந்து இந்த பிள்ளைகள்லாம் அப்படி ஒரு கொசு வலைக்கு கீழே படுத்துக்கும் போது அப்படி தென்பாண்டி சீமையில தேரோடு வீதியில, அது அண்ணன் குரல்ல வரும். அந்த கமல் அண்ணன் பாடும்போது அதுக்கு தாளம் போட்டுருப்பாப்ல, நல்ல தாளம், தபேலாலாம் வாட்சி போவாங்க. இது அப்பப்ப வரும்போதெல்லாம் தபேலா போயிட்டே இருக்கும். கடைசி எங்க அண்ணன் செத்துருவாப்புல, சுட்டுவான் அந்த அவன். செத்து இப்படி விழுந்த உடனே அந்த கோட்டை சரிஞ்சிருச்சு, அந்த பேரரசு இடிஞ்சிருச்சு, அழிஞ்சிருச்சு. இப்ப தென்பாண்டி சீமையிலே முரசு அதிருது. உலகத்துல இப்படி ஒரு விஷயம் காக்கா, உலகத்துல உலகத்துல இப்படி ஒரு விஷயம் பாருங்க. அவர் ஒரு திரைக்கதை, இவன் என்ன ஒரு திரைக்கதை எழுதுறான், வசனம் எழுதுறான், அவர் தனியா உட்காந்து ஒண்ணு எழுதிட்டு இருப்பாப்புல. இப்ப நான் சொல்றது உங்களுக்கு இதை மணிரத்னம் சார் ஐயா வந்து சொல்லி வாங்கியிருப்பாருன்னு நினைக்கிறீங்களா? இந்த இடத்துல தபேலா போடுங்க, இந்த இடத்துல வெறும் புல்லாங்குழல்லே போங்க, அங்க வந்து அவர் இரிஞ்சு இறந்துட்டார், அவ்வளவுதான், கோட்டையே சரிஞ்சு விழுந்துருச்சு. அப்ப முரசு அதிர்தான். தென்பாண்டி சீமையிலே தேரோடு வீதியிலே. இந்த இங்க போய் பாருங்க. அவர் சொல்றதுக்கு என்ன இருக்கு, எத்தனாயிரம் பாட்டு ஒவ்வொன்றும் அப்படித்தான். இதுதான் எங்க இளையராஜா. அதனாலதான் இசை இறைவன், இசையை அருள்வாய் அருள்வாய். இன்னைக்கெல்லாம் ஒரு என்ன நடக்குது, அது பாட்டுக்கு மெட்டம் வச்சுக்கிட்டு இருக்கோம். அது ஆங்கிலத்துல கம்போசிங். நாலு மாசம், மூணு மாசம், ஆறு மாசம் இது வந்து வரும்போது வரும். எங்க தங்கருக்கு விஜித்னு பேர் வந்த மாதிரி வரணும்.
வரணும் இல்லையா? அது வரணும். ஆனா எங்கால எப்படி தெரியுங்களா? இங்க இருங்க, காலையில ஒரு பாடல், மாலையில ஒரு பாடல் பதிவு பண்ணி அனுப்பிடுவாங்க. இப்ப சின்ன தம்பி பாடல்லாம் எவ்வளவு எத்த எவ்வளவு புகழ் பெற்ற வெற்றி பாட்டு, எவ்வளவு நேரத்துல இசையமைச்சிரு கம்பம் மெட்ட அமைச்சிருப்பாரு நினைக்கிறேன். அரை மணி நேரம் தான், அரை மணி நேரம் தான். அடுத்தாலாம் சொல்றதுக்கு இல்ல. நான் தான் இருந்திருக்கேன். நான் எங்க அப்பா மணிவண்ணனுடைய இணை இயக்குனர், அவர்கிட்ட பெட்டி வச்சுட்டு நின்றுட்டு இருந்தேன் நான். அவர் நினைச்சது, அவர் நின்றுக்கிட்டே இருந்தார். அவர் கண்டுக்கல. தம்பி அந்த அந்த இடத்துல இந்த பாட்டு ஒண்ணு பாடி பாடி காட்டினீங்களா, அது எப்படி வரும்னு சொல்றா, அது சொல்றா ஐயாட்டா அப்படின்னு. அது என்ன இவனை பாட சொல்றாரு, நான் பெட்டியோட நிக்கிறேன், நாங்க ரெண்டு பேரும் தான் போயிருக்கோம். அவர் சொல்ற என்னது யாரு, என்னோட எங்க அப்பா சொல்றாரு அசோசியேட் டைரக்டர், நான் ப்ரொடக்ஷன் மேனேஜர் நினைக்கிறேன். அப்படியா சரி பெட்டி உட்காரு பாடி கேட்டு நான் ஒரு பாட்டு பாடு. கண்ணில் ஏதோ மின்னல் அடிச்சு, அது எப்படி அந்த இடத்துக்கு சரியா வரும், நான் ஒண்ணு போடுறேன், நான் போடுறேன் நான் போடுறேன். இந்த பாருங்க, நீங்க எல்லாம் நம்புங்க நம்புங்க. ஏங்க என் குலதெய்வம் வீரகாமாலியா வீரகா மாகாளி ஆணையா சொல்றேங்க, சத்தியமா இந்த பாருங்க, இப்படி போடுறா பாருங்க, இப்படி போடுறா பாருங்க. இவ்வளவுதாங்க. இந்த கை இங்க போயிருக்கு இங்க போயிருக்கு, கை இப்படி அமுக்காது. மயில் இறகால மயில் இறகால வருடன்னு அப்படி இருக்கும், அப்படி மெதுவா அப்படி வருடும். அந்த கட்டையை விரலை வச்சு கொஞ்சம் அப்பல கொஞ்சம் இப்படி வந்துட்டு சங்கிலிய போட்டு போட்டோம் தங்க கிளிக்கு சங்கிலிதான் போடணுமே. இந்த படத்துல பூராமே அவர் தான் எழுதியிருக்காரு, பாட்டு பூரா எழுதிலக்க முடியாது, அப்படியே பாடியிருப்பாரு. சரிதானே சூப்பரா அப்படியே பாடுவாருங்க. டா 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 டடி டா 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 டடி டா டடி டா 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 டி டா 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 தண்டார தண்டார தாரா தன்னனனனா. அந்த தன்னனனாலதான் இளையராஜா. இப்ப இப்ப இங்க பாருங்க, மாலை நேர பூங்காத்து வீசும் அந்த மாந்தோப்பு உன்னோட உக்காந்து நாம் பேச, அது வரைக்கும் நல்ல இடம்தான். அது ஒரு அமைப்பு எப்படி எப்படி பாருங்க, அவரை ரசிச்சிட்டீங்கன்னு வச்சுக்கிறீங்களா, ஒண்ணு சோறு தண்ணி ஒண்ணும் தான் கிடையாது. எங்களை பெத்த தாய் பாடின தாலாட்டு எவனுக்கு நினைவு இருக்கு இந்த கூட்டத்துல? ஆனா முப்பது நாற்பது வருஷமா ஒரே ஆளோட தாலாட்டு சலிக்கல சலிக்கல, இன்னைக்கும் சலிக்கல. இவன் நம்பி இந்த மிஸ்கின் ஒரு படம் எடுத்தான், இது சைக்கோன்னு ஒரு படம், அதுல என்னமோ தம்பி உதயநிதி ஒரு இதை வச்சுக்கிட்டு பாடுறாப்புல. அதுல வந்து ஒன்னு நினைச்சு நினைச்சு உருகி போனேன் மெதுவா. யாரா இருந்தாரு? யாரா விட இன்னைக்கு இன்னைக்கு யாராவலோ என்னை தீண்டும் காற்றின் விரலோ, யாரோ அவளோ தாலாட்டின் தாயின் குரலோ, ஒன்ன நினைச்சு நினைச்சு உருகி போனேன் மெதுவா. நெஞ்ச உதச்சி உதச்சி பறந்து. எங்க ஆளு பாருங்க, விஜித்துக்கும் போடுவாரு, விஜித்து பையன் இயக்கம் வந்தாலும் போடுவார். அது வந்து வரம். எப்பவாவது அரிதும் அரிதான அவதாரங்கள். எப்படி இலக்கிய உலகில பாரதி வந்தானோ அது மாதிரி இசை உலகில எங்க அப்பா இளையராஜா அது ஒரு வரம். அதனால இசை இறைவனின் ஆசி பெற்ற ஒரு படம் இது. அதனால இது ஒரு மாபெரும் வெற்றி அடையணும். நான் வந்து.